ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நிறைய பேர் சிறகடிக்க ஆசையுடைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் வந்து அப்புறம் வந்து அப்கமிங் பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான டீட்டெயில் வீடியோ தான் இது. ஸோ நிறைய பேர் வந்து டிசப்பாயிண்ட் ஆயிருப்பீங்க கண்டிப்பாக நெகட்டிவ் ட்ராக்ஸ்க்காண்டி. ஸோ நான் வந்து பொதுவாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சீரியல் டொமைனில் வந்துட்டு கண்டிப்பாக இது வந்து ஒரு நார்மலைஸ்டான விஷயம். ஒரு பேருக்குள்ளே வந்துட்டு சண்டை வர்றதும், செப்பரேஷன் ட்ராக் வர்றதும், நெகட்டிவிட்டி ட்ராக்ஸ் வர்றதும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு சீரியல் நான் ஃபுல் எல்லா நாளுமே ஃபுல் ஃப்ளெட்ஜாக பாசிட்டிவாக போயிட முடியாது. பட் அது எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப ட்ராக் பண்ணக்கூடாது அந்த நெகட்டிவ் ட்ராக்ஸை. பட் இங்கே சிறகடிக்க ஆசையில் கொஞ்சம் ட்ராக் பண்ணுறாங்க, அது எல்லாருக்குமே புரிஞ்சுக்க முடியுது. கூடிய சீக்கிரம் எல்லாரும் எல்லாம் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் நான் இன்னொரு விஷயம் சொல்வேன் அப்படின்னா, இப்போ எந்த அளவுக்கு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் வரணும், ஒரு Truth Reveal ஆகணும்னா அதுக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த விஷயம் பெருசாக ஆயிருக்கணும். பெருசாக ஆகுனா தான் அதுக்கப்புறம் வர Truth Reveal வந்துட்டு நல்லா சக்ஸஸாக இருக்கும். நமக்குமே பார்க்குற ஒரு ஆடியன்ஸ்க்கும் கொஞ்சம் என்கேஜிங்காக இருக்கும். ஸோ இங்கே வந்து எந்த அளவுக்கு இன்னும் மூவ் பண்ண போகிறாங்கிறது தெரியல. அதே போல் இந்த ஒரு Truth Reveal வந்து பர்டிகுலராக சிறகடிக்க ஆசையுடைய ஸ்டோரியை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகும் அப்படிங்கிறது தான். ஏன்னா முத்துவை வந்து இவ்வளோ நாள் நம்பிட்டு இருந்த மீனாக்கு இந்த ஒரு விஷயத்துலையும் முத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சீரியலில் ஒரு பெரிய பிடிப்பாக இருக்கும் அப்கமிங் ஸ்டோரியில். அதே போல் சந்திரம்மா இவ்வளோ நாள் எது பண்ணாலும் நம்பிட்டு இருந்த ஒரு முத்து மேலே இன்றைக்கி ஒரு சின்னதாக தன் பிள்ளைக்கு நடந்த ஒரு விஷயத்துக்கே அவங்க வந்து கோவப்படுறாங்க அப்படின்னா, இல்லைங்க அதுவுமே அவர் நியாயமாக தான் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் சந்திராமாக்கு தெரிய வரும்போது அந்த மீனாவுடைய ஃபேமிலியில் இருக்க எல்லாருடைய கேரக்டருமே கொஞ்சம் பாசிட்டிவாக இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அப்கமிங்கில் பெரிய Truth Reveal வருது, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா முத்து ஜெயிலுக்கு போன விஷயம்லாம் வந்து தெரிய வரும்போது இன்னும் அந்த நெகட்டிவாக போயிடக்கூடாது. ஸோ அதுக்காக இன்னும் பாசிட்டிவாக கொண்டு வராங்களோ அப்படின்ற ஒரு இதுவுமே இருக்குது. அதே போல் வந்து சத்யாவுடைய கேரக்டர் திடீர்னு இந்த மாதிரி நெகட்டிவாக சேஞ்ச் ஆனது, ரொம்ப நெகட்டிவாக, ஆல்ரெடி இந்த கேரக்டர் நெகட்டிவ் தான், பட் மாமாக்கெல்லாம் ஆப்போசிட்டாக இன்றைக்கி பேசுகிறதும், ஸோ அந்த கேரக்டர் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் பற்றி பேசணும் அப்படின்னா, எஸ், தொடர்ந்து வந்து மீனாவுடைய ஃபேமிலி வச்சு ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்குது. சீதாவுடைய சீக்வன்சஸ் நிறைய இங்கே முத்துவுடைய வீட்டில் வந்திருக்க மாதிரியும் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய off screen pictures and reels வந்து அவங்க சைட்லேருந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Sathya, Chitti and Selvam character. So இவங்க 3 பேர் இருக்கிற மாதிரியான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அப்கமிங்கில் இந்த ஒரு கேரக்டருக்கான சீக்வன்சஸ் இருக்குது. ஸோ மாஸ் ஏதாச்சும் முத்துவை வச்சு ஏதாச்சும் பெரிய சீன் வருமா, இல்லை ஏதாவது ஃபைட் சீக்வன்சஸ் வருதா அப்படிங்கிறது தெரியல. எனவே சத்யா வந்து அந்த இதில் இருக்காரு. ஸோ எந்த மாதிரி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் Truth Reveal கொஞ்சம் சீக்கிரம் வருமானு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு வராதுன்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் எனிவே வெயிட் பண்ணி பார்க்கலாம், வந்தால் சந்தோஷம் தான். அதே போல் சிறகடிக்க ஆசை ஷூட்டிங் வந்து செகண்ட் ஹாஃப், ஸோ 15 to 30 இன்னும் 2 டேஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சீக்வன்சஸ் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் நிறைய சீக்வன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் வந்துட்டு இந்த பக்கம் மனோஜுடைய ட்ராக்குமே வந்து ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்று ப்ரோமோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து டிசப்பாயிண்ட் ஆகியிருந்தீங்க, என்னன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த காமெடி சீன்லாம் இப்போ தேவையா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங் ஸ்டோரி மாதிரி கொண்டு வராங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஒரு பெரிய நெகட்டிவ் ட்ராக் போயிட்டு இருக்கும்போது அதிலேயே கான்சென்ட்ரேட் பண்ணி இன்னும் ஃபேன்ஸை இரிட்டேட் பண்ணாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி கொஞ்சம் காமெடி சீன்ஸ் வந்து கொண்டு வராங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுது. ஸோ இன்னைக்கு எபிசோட்ஸுமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் எபிசோட் பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக விஜயம்மாவுடைய அந்த ஒரு கேரக்டரைசேஷன் தான். ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஏன்னா 3 பேர் யாருமே மதிக்காமல் போகையில் அவங்க மட்டும் அங்கே தனியாக நின்று புலம்பிட்டு இருக்கிறது. ஸோ அதுதான் இன்னைக்கு எபிசோடில் வந்து ஒரு ஆறுதலான விஷயம். அதே போல் இன்னைக்கு வந்து மீனா வந்து அந்த ஃபோனை எடுத்து பார்க்கும்போது முத்து வந்து சடக்குன்னு பிடிங்கிட்டாரு. ஸோ நிறைய பேர் நானும் நினச்சிருந்தேன் இதை வச்சு ஏதாவது Truth Reveal கொண்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதையுமே இன்னைக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப ட்ராக் பண்ணுறதை பார்த்தா ஒரு பெரிய சம்பவம் அந்த Truth Reveal வந்து இருக்குது. ஸோ எனவே வெயிட் பண்ணி தான் வந்து இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா சிறகடிக்க ஆசையில் கண்டிப்பாக நடக்காது. அதை எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட். ஸோ அது வந்து கண்டிப்பாக சிறகடிக்க ஆசை தான் அது பொருந்தும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாமே, எனக்கு எவ்வளோ நாள் ஆகிட போகுது அப்படின்றது தான். ஸோ யாரும் வருத்தப்பட வேண்டாம், இன்னும் அப்கமிங் வரதை என்ஜாய் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து பேசுவோம் இதை பற்றி. ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் கம்ப்ளீட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.